இளைஞர் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய அடுத்த பணி ஐயா அவர்கள் நமக்கு கூட்டத்திலே சொன்னாங்க, மண்டல நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் எல்லாருமா ஒருங்கிணைஞ்சி டெல்டா மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்டத்திற்குரிய இளைஞரணி நிர்வாகிகளை, அதாவது மாவட்ட துணைத் தலைவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அதுபோல் வட்டார நகர பேரூர் தலைவர்களுடைய அமைப்பை முதல்ல நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பூர்த்தி செய்து நம்ம இந்த வாரத்துக்குள்ள ஐயா அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு பேப்பர் கிளிப் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை ஒரு மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. காலையில் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருந்தது. நிறைய நண்பர்கள், மாவட்ட இளைஞரணி தலைவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு கேட்டீங்க. ஆனால் நம்ம அடுத்தது வந்து இதை பெரிய போராட்டமாக இதை கொண்டு போகணும். குறிப்பாக வந்து RTR Senthil கேட்டார், பாபநாசத்தில் பெரிய அளவில் இதை ஆர்ப்பாட்டமாக கொண்டு போகணுன்னா நம்ம இளைஞரணி சார்பாக பண்ணணும், நீங்கள் அதுக்காண்டிய ஏற்பாடுகளை வந்து சொல்லுங்கள், எப்படி பண்ணலாம்னு சொல்லி கேட்டார். நம்முடைய திருவாரூர் வடக்கு மாவட்ட தலைவர் அரவிந்த், தமிழ் அரவிந்த் வந்து இன்னும் ஒரு படி மேலேயே போய் கேட்டார். நான் நாளை ஒரு நாளில் பர்மிஷன் இது பண்ணிவிட்டு 1000 பேருக்கு மேலே யங்ஸ்டர்ஸை திரட்டி வழங்கிமானில் வந்து பண்ணணுன்னே அதுக்காண்டிய இது வந்து வாய்ப்பு வந்து ஐயாட்ட நீங்கள் பேசி நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும், நாளான்னைக்கு வந்து நம்ம அங்கே ஆர்ப்பாட்டம் நம்ம பண்ணணும் எல்லாரையும் அழைச்சி அப்படின்னு அவர் கேட்டார். அதுபோல் அரியலூருடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சுரேஷ் தொடர்பு கொண்டு கேட்டார், பிரதர் இது வந்து இதிலெல்லாம் வந்துட்டுருக்கு, மெசேஜஸ் பார்த்துட்ருக்கோம், ஐயா இது உண்மையா, எப்படி வந்திருக்குது நான் அவர் கேட்டார். நான் அதுவுமே வந்து தகவல் சொன்னேன், நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னா களத்தில் நேரமே இறங்கியிருப்போம், வெயிட் பண்ணியிருக்க போகிறது கிடையாது. டெல்டாவுடைய அந்த சென்சிட்டிவ் பிரச்சனை இது, நம்ம மக்கள் பிரச்சனைக்குன்னு நம்ம போனதுங்கிறதுலாம் வேறு, இது சென்சிட்டிவ் பிரச்சனை. நம்ம ஐயா ஐயா அப்படிங்கிற அந்த ஒரு பிரதானம் நமக்கு அதுவும் தான் பேஸ். ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்க மாட்டோம். உங்களுடைய அந்த துடிப்புக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் விவேகமாக கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே டெல்டா மண்டலம் ஃபுல்லாக ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு அசைவுகளுமே அவங்களுடைய ஒப்புதல் பெற்று தான் நம்ம பண்ண முடியும். நம்ம இப்போ திடீர்னு இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு மறியல் ஏதோ ஒன்று செஞ்சுருந்தோம்னால் இன்றைக்கி அவங்க பேப்பரில் வந்து இது வதந்தி, நான் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா மற்ற கட்சிக்காரங்க வந்து நம்மளை வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நம்மளாவே இதை பதிவு பண்ணுறோங்கிற மாதிரி ஒரு நிலையை உண்டு பண்ணியிருப்பாங்க. அதனால் நான் ஐயா அவர்கள் வந்து நமக்கு அவங்க அதுக்கு ஒரு கட்டளை கொடுப்பாங்க, இளைஞரன் இதை செய்யணுங்கிறதுக்கு. ஸோ நிறைய மாவட்ட தலைவர்களுக்கு அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன், அந்த ஒரு வேகம், அதுதான் நமக்கு அந்த ரத்தத்திலே ஊர்னது. அது ஐயா அப்படின்னு வரும்பொழுது அது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ, அதை புத்திசாலித்தனமாக கையாண்டிங்க. யாரும் நானும் பார்த்துட்டே இருந்தேன், எந்த மாவட்ட இளைஞரணி தலைவர்களுமே சோஷியல் மீடியாலே எதுலேயுமே நீங்கள் எதுவும் ப்ராப்ளமாக அதை கொண்டு போகாத வரைக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நிறைய பேருக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நம்ம பண்ணணுங்கிற அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குது, நிச்சயமாக பண்ணணும். எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் அடிப்படையை முதல்ல சரி பண்ணிப்போம். நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா மினிமம் நம்ம ஒரு 500 பேரை மொபிலைஸ் பண்ணணும்னா நம்ம வந்து மற்ற அமைப்புகள் மற்ற அணிகளில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு நமக்கு பண்ணி கொடுப்பாங்கன்னு இருந்தாலும் 80% of mobilisation, 80% of office bearers நம்மளுடைய மாவட்டங்கள்ல இருந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்தை பண்ண முடியும். ஏன்னா ஒரு போராட்டம் அறிவித்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ நான் சொல்கிறேன் ஓப்பனாக சொல்லணும்னா, ஜூன்ல இருந்து ஒவ்வொரு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லேயும், இப்போ திருச்சி எடுத்திங்கன்னா ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்துக்கு ஒரு இடம் சென்டராக வச்சு கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட நம்ம மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போய் பண்ணணும். அது வந்து ஸ்டேட் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்போ நடைமுறையில் வரக்கூடிய சிக்கல்களுக்கு அன்றைய ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம். நம்மளோட பிளான் வந்து ஒவ்வொரு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நிச்சயமாக நடைபெறணும். என்ன காரணம்னா, ஐயா தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போனாங்க, போயிட்டு இருக்கிறாங்க, இன்னும் தொடர்ச்சியாக உடல் நலத்தை கூட பார்க்காம போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட அமைப்பில் ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய இந்த 19 மாவட்டம்னு சொல்லும்போது 8 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் வருது. அந்த 8 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லையுமே கவன ஈர்ப்பு கொண்டு வந்தாகணும். இளைஞரணி வந்து இப்போ தான் நிர்வாகிகள் போட்டாங்க அப்படின்னு வரும்பொழுது அடுத்த கட்டத்துக்கு இன்றைக்கி நம்ம டிஎம்கே வந்து அப்போஸ் பண்ணி பேசணும்னு முடிவு பண்ணி பண்ணோம்னா 1000 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு இடத்துல நடக்கிற அதே ஆர்ப்பாட்டம் இன்னொரு பாயிண்ட்டுக்காக இன்னொரு மாவட்டத்தில் அதை கொண்டு போகணும். முறையாக பண்ணணும்னா நம்மளோட கட்டமைப்பு சரி பண்ணணும், குறுகிய காலத்திலே சரி பண்ணணும். அதுதான் சில இடங்கள்ல வந்து வீக்காக இருக்கும், சில இடத்துல நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு இல்லாமல் எந்த இடத்துல எடுத்தாலும் அந்த இடத்துல இளைஞரணி அமைப்பு பலமாக இருக்குங்கிறத பலப்படுத்த வேண்டிய ஒவ்வொரு கடமையும் அந்த மாவட்ட இளைஞரணி தலைவர்களுக்கு உண்டு, மண்டல நிர்வாகிகளுக்கு உண்டு. மண்டல இளைஞரணி தலைவர் என்ற முறையில் எனக்கும் அந்த பொறுப்பு உண்டு. ஐயா நம்பிக்கையோடு நமக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்துருக்குறாங்க. துரிதப்படுத்துங்க. ஒரு சில மாவட்டங்கள்லேருந்து இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி தலைவர்கள் வந்து தொடர்பு கொண்டு அவங்களோட பட்டியல் பூர்த்தி செய்யப்பட்டிருக்குங்கிறதையும் என்னிடம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தும் இந்த 19 மாவட்டத்திலையும் நம்ம முழுமையடைந்து ஐயா அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது தாழ்மையோடு என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்கிறேன். அதே போல் முக்கியமான பிரச்சனைகள், அதாவது ஏதாவது ஒரு அஜிடேஷன் இந்த 6 மாதத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களுக்கு ஸ்டேட்டு திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய சோழமண்டல தளபதி ஐயா அவர்களிடம் ஒப்புதல் பெற்று மக்கள் தலைவர் ஐயா GK Vasan அவர்களையும் ஐயா வந்து பெரிய லெவலில் அந்த ஒரு கவன ஈர்ப்பை நம்ம கொண்டு போகிறதுக்கு ஐயா தலைமையில் அந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம பண்ணணும். அது போல் மற்ற ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ஸில் ஐயா பார்லிமெண்ட் செஷன்ஸில் இருக்கிறாங்க, இல்லை வெவ்வேறு இடங்கள்ல இருந்தாங்கன்னாலும் நிச்சயமாக எந்த மாவட்டங்களுக்கு தேதி கொடுத்திருந்தாலும் மரியாதைக்குரிய சோழமண்டல தளபதி நம்ம சுரேஷ் ஐயா அவர்களை கேட்டு எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஏன் இளைஞரணி சார்பாக நாங்கள் இந்த 6 மாதம் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடைபெற போது அந்த அந்த தேதியில் நீங்கள் குறிப்பாக டெல்டாவில் இருந்து எங்களுக்கு நீங்கள் வழி நடத்தணும், அந்த ஆர்ப்பாட்ட தலைமையத்தை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு என்னால் உரிமையோடு போய் கேட்டு வாங்க முடியும். அதுக்கு முதல்ல நம்மளோட நிர்வாகி பட்டியல்கள் தயார் நிலையில் இருக்கணும். நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும் தலைமைக்கு. நம்ம பண்ணியிருக்கிறோம், இன்னைக்கு 1000 நிர்வாகிகள் 1500 நிர்வாகிகள் நம்மள்ட்ட இருக்கிறாங்கன்னு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் நம்மளால் எதையுமே பெட் அவுட் பண்ணி பண்ண முடியும். துணை அமைப்பில் இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க, பேரண்ட் பாடி சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் அந்த நிர்வாகி பட்டியலை முழுமையாக முடிச்சு கொடுத்துருங்க.
வேறு ஏதாவது அதில் சங்கடங்கள் இருந்தாலும் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நான் கன்சர்ன் மாவட்ட தலைவர்களிடம் பேசி அதுக்கு உறுதுணையாக அவங்களும் இருப்பாங்க நமக்கு. அதனால் வந்து எனக்கு அந்த முழு நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், இனி வரக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே மக்கள் நலன் சார்ந்தது. விடியா திமுக அரசை எதிர்த்து நம்ம பண்ணுறதுக்காண்டிய நல்ல நல்ல பாயிண்ட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லையும் இளைஞரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். முக்கியமான ஈவெண்ட்ஸ்க்கு நிச்சயம் தலைவரோட டேட் கேட்டு வாங்குறோம். அதே போல் நம்மளுடைய சோழமண்டல தளபதி ஐயா அவர்கள் நிச்சயமாக நமக்கு தேதி கொடுப்பாங்க. நம்ம எல்லாருமே அந்த சக்தியை நம்ம ஒன்று பண்ணுறோம், ரெடி பண்ணுறோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயம் ஐயா உறுதுணையாக இருப்பாங்க. ஐயாட்ட அந்த டேட் கேட்கறதுக்கு நம்ம எலிஜிபிளாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கினா மட்டும்தான் நான் ஐயாவை போய் அணுக முடியும். அதனால் நிர்வாகி பட்டியலை, ஏன்னா இப்போ நமக்கு அந்த டெல்டாவில் வந்து இப்போ நமக்கு 4ஆம் தேதி வந்து தியாகி ஐயா டிகேஎஸ் அவர்களுடைய நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷன் இருந்தது. அதுக்கு சில கோஆர்டினேஷன்ஸ்லாம் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி சென்னை பயணித்தோம். அதுக்கு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து அறிமுக கூட்டம் நம்மளோட ஐயா அவர்களோட தலைமையில் தஞ்சாவூரில் நடைபெற்றது. தொடர்ச்சியாக நமக்கு வந்து அந்த நிர்வாகி பட்டியல் அறிவிச்சதுலேருந்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்மளுடைய அந்த குறுகின காலத்தில் நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு நம்மளுடைய இளைஞரணி நிர்வாகிகள் பட்டியலை வந்து தயார்படுத்தணும். ஒவ்வொரு மாவட்ட தலைவரோடையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மாவட்ட தலைவர்களோட ஒத்துழைப்போடு நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு இந்த டீமை ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.